வணக்கம் நண்பர்களே, TNPSC 5 Minutes Easy இது உங்கள் தேர்வு துணை. Group 2 and 2A exam எழுதுகிறவங்களுக்காக free test series நம்ம சேனலில் போயிட்டுருக்கு. இப்போ Unit 6 போயிட்டுருக்கு. இந்த ஸ்டடி பிளான், இந்த டெஸ்ட் சீரிஸ் வந்து வேறு ஒன்றும் இல்லை, நான் டெய்லி 2 லெசன் படிக்க சொல்லுவேன். அதாவது யூனிட் யூனிட் வைஸாக தான் நம்ம போயிட்டுருக்கோம். ஃபஸ்ட்டு யூனிட் 5 வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ Unit 6 போயிட்டுருக்குது. இந்த Unit 6ல் வந்து டெய்லி ரெண்டு ரெண்டு லெசன் தருவேன். 11th 12th எல்லாம் மிங்கிள் பண்ணி டாபிக் வைஸ், சிலபஸில் இருக்க டாபிக் வைஸ் ரெண்டு ரெண்டு லெசன் கொடுத்துட்ருப்பேன். அந்த ரெண்டு லெசனையும் படிச்சுட்டு அதுக்கான கொஷினை வந்து பிடிஎஃபாக ஈவினிங் வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுவேன். ஃபில்லிங் the பிளாங்க்ஸில் தான் கொஷின்ஸ் இருக்கும், பைலிங்குவல் தான். So general English and general Tamil ரெண்டு பேருமே ட்ரை பண்ணுங்கள். இப்படி தான் இருக்கும் இந்த டெஸ்ட் சீரிஸ். இது வீக் ஃபுல்லாக நடக்கும். வீக் எண்டு, அதாவது சண்டே மட்டும் வீக்லி டெஸ்ட் இருக்கும். வீக்லி டெஸ்ட்டில் வந்து இந்த வீக் ஃபுல்லாக படித்த lessons plus maths previous year question paper plus ஒரு கரண்ட் அஃபேர் இப்படி தான் இருக்கும். ஸோ இப்படி தான் ஒரு 3 வாரமாக முடிஞ்சிட்ருக்குது. இந்த வீக் இப்படி தான் போயிட்டுருக்கு. ஸோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் இதை கண்டினியூ பண்ணுங்கள், இன்னையிலேருந்தாவது கண்டினியூ பண்ணுங்கள். அண்ட் இன்றைக்கி என்ன படிக்கிறீங்க அப்படின்னா, 6th யூனிட்லேருந்து விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு இந்த டாப்பிக்லேருந்து 12th standard old history புக்கில் வேலூர் கலகம் இதை படிச்சுக்கோங்க. அப்புறம் வந்து ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சி இந்த டாப்பிக்லேருந்து 8th standard history மக்களின் புரட்சி இந்த 2 லெசனையும் படிச்சுக்கோங்க. ஈவினிங் இதுக்கான பிடிஎஃப்பை கொஷினை நான் அப்லோட் பண்ணுறேன். அண்ட் நேற்று டெஸ்ட் எழுதிருந்தீங்க இல்லையா, அதுக்கான ஆன்சர் பிடிஎஃப்பை இப்போ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ப்ளீஸ் அதை செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் எழுதின ஆன்சரோட ஈவினிங் நான் படிக்கிற லெசனுக்கான கொஷினை அப்லோட் பண்ணுறேன். Thank you.